நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு நாட்டு ராஜாவிடம் முத்தன் வேலை செய்து வந்தான். அந்த ராஜாவுக்கு மிருகங்கள் பறவைகள் பேசும் பாஷை தெரியும். முத்தனுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி ராஜா விலங்குகள் பேசுவதை அறிந்து கொள்கிறார் என்பது அவனுக்கு வியப்பாக இருந்தது. முத்தன் தான் அந்த ராஜாவுக்கு தினமும் உணவு கொண்டு கொடுப்பான். ராஜாவின் உணவில் ஒரு பகுதி மட்டும் தனியாக தனி பெட்டியில் ராணியே சமைத்து தருவாள். ஒரு நாள் முத்தன் அந்த பெட்டியை திறந்து பார்த்தான். அந்த பெட்டிக்குள் ஏதோ துண்டு துண்டுகளாக சமைத்து வைக்கப்பட்டிருந்தன. இது என்னவாக இருக்கும் என்று ஒரு துண்டை எடுத்து சாப்பிட்டு பார்க்கிறான். அதை சாப்பிட்டதும் முத்தனுக்கு பறவை மிருகங்கள் பேசும் பாஷை புரிய ஆரம்பிக்கிறது. புதிய சக்தி கிடைத்ததும் அவன் அரண்மனையிலிருந்து அப்படியே புறப்பட்டு கிளம்பி விடுகிறான். அவன் குதிரையில் கிளம்பிச் செல்லும் வழியில் எறும்புகள் சாறை சாறையாக போவதை பார்த்தான். எறும்பின் தலைவன் இவனிடம் குதிரையை எறும்புகள் மிதிக்காத வண்ணம் செலுத்தும்படி வேண்டிக் கொண்டது. அவனும் அப்படியே செய்தான். எறும்புகள் நன்றி தெரிவித்தது. என்றேனும் உங்களுக்கு உதவினேன் என்றது அந்த எறும்பு. அடுத்து அவன் செல்லும் வழியில் குளம் இருந்தது. அங்கு மூன்று மீன்கள் அழுங்குரல் கேட்டது. அவை புதருக்குள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தன. குளத்தில் தாவி குதிக்கும்போது அவை தவறி புதரில் விழுந்திருந்தன. அத்தனையும் காப்பாற்றி தண்ணீருக்குள் மீண்டும் எடுத்துவிட்டு கிளம்பினான் முத்தன். மீன்களும் நன்றி தெரிவித்தது. அவன் கொஞ்ச தூரம் ஒரு காட்டை தாண்டி போய்க் கொண்டிருந்தான். சின்னஞ்சிறு காகங்களின் குரல் கேட்டது. தாய் காக்கை அவைகளிடம் நீங்கள் உங்கள் உணவை தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறி மரத்திலிருந்து கீழே தள்ளிவிட்டிருந்தது. அவைகளுக்கும் தானியங்களை உணவாக கொடுத்துவிட்டு கிளம்பினான் முத்தன். அவை மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றி கூறின. அதன் பின் காட்டை கடந்து அவன் வேறு ஒரு நாட்டிற்குள் நுழைந்தான். ஒரே கோலாகலமாக இருந்தது. அந்த நாட்டு இளவரசி தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் சுயவரம் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தாள். வேலைக்காரனுக்கு ஆசை, எப்படியும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு நாம் இந்த நாட்டின் அரசனாக வேண்டும் என ஆசைப்பட்டான் முத்தன். போட்டியில் கலந்து கொண்டான். போட்டியில் வெற்றி பெறவில்லை என்றால் சிறையில் தள்ளிவிடுவார்கள். போட்டி ஆரம்பமானது. அவனை ஒரு குளத்திற்கு கூட்டி போனார்கள். குளத்திற்குள் ஒரு மோதிரத்தை போட்டு அதனை எடுக்க வேண்டும் என கட்டளையிட்டார்கள். அவன் பயந்து மலைத்து நின்றான். குளத்திற்குள் நீந்த ஆரம்பித்த அவனுக்கு ஆச்சரியம். இதோ உங்கள் மோதிரம் என்று ஒரு குரல் கேட்டது. ஒரு மீன் தன் வாயில் மோதிரத்தை கவ்விக்கொண்டு வந்திருந்தது. அது அவன் புதரிலிருந்து காப்பாற்றிய மீன்தான். இளவரசி அடுத்த போட்டி வைத்தாள். ஒரு மூட்டை அரிசி முழுவதும் தோட்டத்திற்கு கொட்டப்பட்டு விடுவதற்குள் ஒரு அரிசி விடாமல் சேகரிக்க வேண்டும் என கட்டளையிட்டாள். ஆ, இது நடக்கவே நடக்காது என்று நமக்கு கண்டிப்பாக சிறைதான் என்று முடிவு செய்தான் முத்தன்.
பிறகு தூங்கியும் விட்டான். அவன் உதவி இருந்த எறும்புகள் ஒவ்வொன்றாக பொறுக்கி ஒரு மூட்டையில் வைத்திருந்தது. அதனையும் அதிலும் ஜெயித்து விட்டான். இறுதியான போட்டி, ஒரு தங்க ஆப்பிள் காய்க்கும் மரம் காட்டில் இருக்கிறது. அதை கண்டுபிடித்து ஆப்பிள் எடுத்து வர வேண்டும் என்ற கட்டளையிட்டாள் ராணி. அவன் இருட்டு வரை தேடினான். பசுமை மரங்கள் மட்டுமே இருந்தன. தங்க மரத்தை காணவே இல்லை. கவலையுடன் இருட்டிய பிறகு தூங்கிவிட்டான். காலையில் எழுந்து பார்க்கிறான். அவன் அருகில் தங்க ஆப்பிள் இருந்தது. அவனிடம் உதவி பெற்றிருந்த காகங்கள் அந்த ஆப்பிளை தேடிக்கொண்டு வந்து அவனிடம் போட்டிருந்தன. அவன் அவைகளுக்கு நன்றி தெரிவித்தான். எல்லா போட்டியிலும் ஜெயித்ததால் அவனை இளவரசி மணந்து கொண்டாள். அவன் ராஜாவாக அவளுடன் அந்த நாட்டை மகிழ்ச்சியுடன் வெகு நாட்களாக ஆட்சி செய்தான். நாம் செய்த உதவி வீணாகாது. அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் எப்போதாவது பயன் தரும். நாம் யாரேனும் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு மறந்துவிட்டாலும் கூட அது பின்னொரு நாளில் நமக்கு யார் வகையிலாவது கிடைத்துவிடும். செஞ்ச உதவியும் இட்டு வைத்த விதையும் வீணா போகாது. மிக மிக அவசியமான நேரத்தில் செய்யப்படும் உதவி இந்த உலகத்தை விட மிகப்பெரியது. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.